ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று சொல்லிக் கொடுத்த ஏ வரிசை எழுத்துக்கெல்லாம் படித்து பார்த்தீங்களா? இன்னைக்கு பாருங்க, உங்களுடைய தமிழ் புத்தகத்தில் 14ஆம் பக்கம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? பெயரை சொல்வேன் எழுத்தை அறிவேன் கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? தே, தே தேனி, தே தேள். இங்கே என்ன எடுத்து கொடுத்துருக்காங்கன்னா பே, பே பேரிக்காய், பே பேருந்து. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா மே, மே மேசை, மே மேளம், வே, வே வேலி, வே வேர். அடுத்து பாருங்க, படமும் சொல்லும். கேழ்வரகு, சேவல், தேங்காய், பேருந்து, மேகம், வேர். இங்க பாருங்க, அந்த கே வரிசை எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, சொல்லாமா? கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ரே, லே, ரே, நே. இந்த காணியாச்சாக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்க? கொம்பு சுழி இருக்கு. இப்போ கொம்பு சுழி போட்டு காணியாச்சா போட்டு எழுதுனா அந்த என்ன வரிசை எழுத்துக்கள்? ஏ வரிசை எழுத்துக்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, எழுத்துக்களை கண்டுபிடிப்போம், வட்டமிடுவோம். இங்க என்னென்ன எழுத்து இருக்கு பாருங்க. கே, மே, ஞே, வே, ரே. இந்த எழுத்துக்க இங்க எங்க இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க போறோம். இங்க பாருங்க, இங்க ஒரு மரம் இருக்கு இல்லையா, மரத்து மேல என்ன எழுத்து இருக்கு? வே. அதுக்கு என்ன பண்ணோம? ஒரு வட்டம் போடணும். அடுத்து பாருங்க, ஒரு பையன் இருக்கானா, அவன் சட்டை மேல என்ன எழுத்து இருக்கு? மே. அதுக்கு ஒரு வட்டம் போடுங்க. அவன் ஓடுறான் இல்லையா, இந்த காலில் பாருங்க ரே. இங்க என்ன இருக்கு? அந்த எழுத்துக்கு என்ன பண்ணோம? ஒரு வட்டம் போடணும். அடுத்து பாருங்க, இந்த அவன் செருப்பு போட்டிருக்கான் இல்லையா, அந்த ஷூ கடியில் என்ன எழுத்து இருக்கு? கே. அந்த கேக்கும் வட்டம் போடணும். இங்கே புல்லா இருக்கு இல்லையா, அந்த இடத்துல என்ன எழுத்து இருக்கு? ஞே. இந்த ஞேவும் வட்டம் போடணும். இப்போ எழுத்து தெரிஞ்சா உங்களுக்கு வட்டம் போட்டுருவீங்களா? அடுத்து பாருங்க, படித்து பார்ப்போம். என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இது என்னது? இது ஒரு பேருந்து நிறுத்தம் இல்லையா? அங்கே என்னென்ன இருக்குன்னு பாருங்க.
காட்சி நேரம் 10 மணி. உள்ளே, வருக, வெளியே, பேருந்து நிறுத்தம் சேலம், தேநீர் தயார். இது என்ன பண்ணுறீங்க? படித்து பார்க்குறீங்க பாருங்க. தேநீர் தயார், காட்சி நேரம் 10 மணி, உள்ளே, வருக, வெளியே, பேருந்து நிறுத்தம் சேலம். அடுத்த பக்கம் போகலாமா? எழுதி பழகுவேன். இங்கே என்ன எழுத்துருக்கு பாருங்க. கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ரே, லே, ரே, நே. இது எழுதுருவீங்களா? அடுத்து பாருங்க. படிப்போம் எழுதுவோம். தேள், தே இல் தேள். கேள், கே இல் கேள். சேய், சே இ சேய். தேய், தே இ தேய். வேலி, வே லி வேலி. சேர், சே இர் சேர். நேர், நே இர் நேர். தேர், தே இர் தேர். தேடு, தே டு தேடு. மேடு, மே டு மேடு. தேக்கு, தே இக் தேக்கு தேக்கு. மே இர் மேற்கு மேற்கு. அடுத்து பாருங்க. படிப்பேன் வரைவேன். இங்கே வார்த்தைகள் இருக்கு. இங்கே என்ன இருக்கு? படம் இருக்கு. எந்த படத்துக்கு எந்த பேர் இருக்கோ அதுக்கு நேராக என்ன பண்ண போகிறோம்? வரைய போகிறோம். படிக்கலாமா? தேங்காய். தேங்காய் எங்கே இருக்கு? இந்த தேங்காய் எடுத்து இங்கே வரையணும். சரிங்களா? அடுத்து பேருந்து. பேருந்துன்னா பஸ்ஸு. எங்கே இருக்கு பாருங்க. இந்த பேருந்து எடுத்து இங்கே வரையணும். சேவல். இங்கே இருக்கா சேவல்? இந்த சேவல் எடுத்து இந்த இடத்துல வரைஞ்சிடணும். தேனி. இந்த தேனி எடுத்து இங்கே வரைஞ்சிருங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க. பெயரை எழுதுவேன். கீழே பெயர் கொடுத்துருக்கு. இந்த படத்தில் விடுபட்ட இடம் இருக்கும் உங்கள் புத்தகத்தில். இங்கே கீழே இருக்கிற பெயரில் எந்த பேருக்கு பொருத்தமாக இருக்குமோ அதை எடுத்து எழுதணும். இங்கே கீழே என்ன இருக்கு பாருங்க. மேகம், கேழ்வரகு, சேவல், வேலி, தேள், தேன்கூடு. இப்போ இது என்ன படம்? மேகம். இந்த இடத்துல நம்ம என்ன எழுதணும்? மேகம். இது என்னது? இது தேன்கூடு. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன எழுதணும்? தேன்கூடு. இது என்ன இருக்குது? கேழ்வரகு. அப்ப இந்த இடத்துல கேழ்வரகு. இது என்னது? சேவல். அப்ப இந்த இடத்துல சேவல். இது தேள். இங்க தேள் எழுதணும். இது வேலி. மேகம், தேன்கூடு, கேழ்வரகு, சேவல், தேள், வேலி. எழுதுருவீங்களா? அடுத்து பாருங்க, இணைத்து எழுதுவேன். இங்க என்ன கொடுத்துருக்கு? மே ல இம் மேளம். மே க மேக இம் மேகம். தே இன் தேன். தே இல் தேல். வே இர் வேர். தே இர் தேர். நே இர் நேர். சே இர் சேர். இங்க படமும் வார்த்தையும் கொடுத்துருக்க, சேர்த்துரும். மேகம். இது என்ன படம்? மேகம் பார். மேகம் பார். கேழ்வரகு மாவு. கேழ்வரகு மாவு. பேருந்து நிறுத்தம். பேருந்து நிறுத்தம். அடுத்து பாருங்க, கண்ணாடியில் கண்டுபிடிப்பேன் இணைப்பேன். கண்ணாடியில் படம் கொடுத்துருக்கு, இங்கே தலைகீழ் எழுத்துருக்கு இல்லையா? அது எந்த கண்ணாடி வச்சு பார்த்தா நேராக தெரியும். அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? பொருத்த போகிறோம். இது கெண்டி. தலைகீழ இருக்குல்ல, கெண்டி. பேருந்து, சேவல், கட்டெறும்பு, நெல், வேர், நிரப்புவேன். இது என்ன படம்? இது வெங்காயம். இங்கே பேர்லாம் இருக்கு, இங்கே படம் இருக்கு. எந்த படத்துக்கு எந்த பேர் பொருத்தமோ அதை எடுத்து எழுதணும். இங்கே நெல், வெங்காயம், கேடயம், மேம்பாலம். இப்போ வெங்காயம் படம் இருக்கா? இங்கே இருக்கிற வெங்காயத்தை எடுத்து இந்த முதல் கிழங்குல எழுதணும். வெங்காயம். அடுத்தது நெல், மேம்பாலம், கேடயம். இந்த இடத்துல வெள்ளம். சரிங்களா? அடுத்து பாரு, வந்தது யார்? இப்போ கலரில் எடுத்து கொடுத்துருக்கு இல்லையா? அந்த கலரில் இருக்க இடத்தெல்லாம் எடுத்து எழுதுனா பேர், ஒரு பேர் கிடைக்கும். வெள்ளம் தேடி கட்டெறும்பு. இப்போ வெள்ளம் தேடி கட்டெறும்பு வந்தது, வண்டு வந்தது, ஈக்கள் வந்தன, கிளி வந்தது. அடுத்து வந்தது யார்? வண்ணமிட்ட எழுத்துக்களை எடுத்து எழுதினால் தெரிந்துவிடும் அப்படின்ட்டாங்களே. இப்போ வண்ணமிட்ட எழுத்து என்ன இருக்கு? வே. அதை எடுத்து முதல் கட்டத்தில் எழுதணும், வே. அடுத்து வண்ணமிட்ட எழுத்து இட்டு, வெட் டு வெட்டு, இக் வெட்டு, கி வெட்டு கி லி வெட்டு கிளி.
அடுத்து வந்தது வெட்டுக்கிளி. இங்கே என்ன இருக்குது? ஒரு வெட்டுக்கிளி படம் கொடுத்துருக்கு. இதை என்ன பண்ணணும்? நம்ம புள்ளிகளை இணைத்து வண்ணம் தீட்டுவேன். புள்ளி புள்ளியாக இருக்குல்லையா? உங்கள் பென்சிலால் எடுத்து இதை கோடு போட்டு இணைச்சிட்டு இதுக்கு உங்களுக்கு என்ன கலர் இருக்கும்? வெட்டுக்கிளி பச்சை கலரில் இருக்கும் இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த பச்சை கலர் எடுத்து இதில் அடிச்சிடுறீங்க. சரிங்களா?